ஹலோ மக்களே, ரியானோட வளர்த்தம்மா ஊருக்கு வந்துச்சு. அப்போ அவங்க வீட்டுக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்போ வந்து பிரட் அல்வா பண்ணேன். கொஞ்சம் தான் வந்துச்சு, ஆனால் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. எல்லாருக்கும் ஒரு ஸ்பூன் அளவு தான் கிடச்சது. நல்லா திருப்தியாக சாப்பிட முடியலன்னு ஒரே கவலை எல்லாருக்கும். இப்போ வீடியோ போஸ்ட் பண்ணோன்னே வந்து கமெண்ட் வரும், என்னையும் கூப்பிடாட்ட, நான் இருக்கேன் என்ன மறந்துட்டேன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சவங்க எல்லோரும் கமெண்ட் பண்ணுவாங்க. நான் இப்போவே உண்மையை சொல்லுதேன், இது அவங்க கிறிஸ்மஸ்க்கு ஊருக்கு வந்த நேரம் நான் எடுத்த வீடியோவாக்கும். அப்போ நீங்கள் நினச்ச கூடாது, கிறிஸ்மஸுக்கு எடுத்த வீடியோவை இப்போ தான் போஸ்ட் பண்ணுதான்னா ஆள் பயங்கர பிஸி போல் அப்படின்னு. பிஸியெல்லாம் ஒன்றும் இல்லை. என்னென்னா நான் வந்து சாப்பிட்டு சாப்பிட்டு வீடியோ போடுதேனா, ஊர் சுற்றுதேனா, எனக்கு என்னோடய மாப்பிள்ளை என்னை விட்டுட்டு போனால் எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரே கம்ப்ளைண்ட், எல்லாருக்கும் ஒரே கண்ணாக இருக்கி. சரி, அவங்க ஆசைப்பட்ட மாதிரி கொஞ்ச நாள் வந்து நம்ம கவலையாக இருக்க மாதிரி காட்டுவோம் அப்படின்னு சொல்லி தான் வீடியோலாம் போடாமல் இருந்தேன். இனி வீடியோ ரெகுலராக வரும். ஓகே.